வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை காயிதேமில்லத் மணிமண்டபம் அருகில் தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் உண்ணாவிரதம் நடைபெற்றது. இதற்கு அனைவரையும் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே. கணேசன் வரவேற்றார். தலைமையினை மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் த. அமிர்தகுமார், ந. ரங்கராஜன் வகித்தனர். அப்போது பேசிய அவர்கள், தமிழ்நாடு அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியபடி காலம் தாழ்த்தாமல் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அரசு நிதி நிலைமையை காரணம் காட்டி சரண் விடுப்புகளை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வழங்கிட வேண்டும். 7வது ஊதியக்குழு நிர்ணயத்தில் 21 மாத நிலுவைத் தொகையினை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையாக உள்ளது. அதனை விடுவித்து 21 மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும். அரசாங்கத்தில் உள்ள அனைத்து காலி பணியிடத்தை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிரப்பிட வேண்டும். பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி மற்றும் 12,527 கிராம ஊராட்சியில் பணிபுரியும் நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பணிபுரியும் பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும். மேலும் தனியார் நிறுவனத்தின் மூலம் பணியாளர்கள் பணி அமர்த்துவதை அரசு கைவிட வேண்டும் என்று இதுபோல் 10 கோரிக்கைகள் உள்ளது என்று தெரிவித்தார். உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து சிறப்புரையினை HMS தென்னக ரயில்வே மஸ்தூர் யூனியன் தலைவர் க. அ. ராஜா ஸ்ரீதர் அவர்கள் பேசினார். கோரிக்கை விளக்க உரையினை மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் சு. தமிழ்ச்செல்வி, மு. சே. கணேசன், மு. சுப்பிரமணி, we. Radhakrishnan, Ve. Saravanan, Mu. Kandasamy, S. Madurai உட்பட நிர்வாகிகள் பேசினர். உண்ணாவிரதத்தை பன்னாட்டு தொழிற்சங்க கூட்டமைப்பு தெற்காசிய செயலாளர் ரா. கண்ணன் முடித்து வைத்தார். நன்றி உரையினை மாநில நிதி காப்பாளர் ச. பாஸ்கரன் அவர்கள் வழங்கினார். உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அமிர்தகுமார், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலக ஆசிரியர் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு. நான் ஏற்கனவே கூறியவாறு 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு மாவட்ட அளவிலான போராட்டங்களை ஏற்கனவே நடத்தியிருக்கின்றோம். அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையாக இன்று தமிழக தழுவிய உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக வாழ்வாதார கோரிக்கையான 10 கோரிக்கைகள், இன்னும் சொல்லப்போனால் முத்தாய்ப்பான கோரிக்கையாக 21 ஆண்டுகளாக தொடர்ந்து வைத்து நாம் போராடி கொண்டிருக்கின்ற பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் நாம் வைத்திருக்கின்ற அனைத்து கூட்டங்களிலும் முதல் கோரிக்கையாகத்தான் 21 வருடங்களாக நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். 21 வருடங்களாக இந்த அரசு நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆட்சிகள் தான் மாறினாலும் கூட காட்சிகள் மாறவில்லை என்பதை போல இந்த கோரிக்கைகளை இன்று வரை அரசு செவி சாய்க்காமல் இருக்கிறது என்பதை நாம் உண்மையிலே வேதனையான நிகழ்வாக பார்த்து, இப்பொழுதானது ஏற்கனவே அவர்கள் அறிவித்த கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் பிரதானமான முதல் கோரிக்கையாக நாம் வைத்திருக்கின்றோம். அதே போல சரண்விடுப்பு சலுகையை ஏற்கனவே கொரோனா பெருந்தொற்று காரணமாக நிதி நிலைமை மோசமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு வருடம் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த சலுகையை மறுபடியும் 2 வருடங்களாக ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் இந்த அரசு மறுதேதி வருகின்ற வரை இந்த சலுகைகள் வழங்கப்படாது என்று அறிவிப்பதை உண்மையிலேயே வேதனையாக நாங்கள் பார்க்கின்றோம். மறுபடியும் நிச்சயமாக இந்த சரண்விடுப்பு சலுகையை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே போல ஊதியக்குழு அறிவு அமல்படுத்தப்பட்ட போது 1/1/2016 முதல் 30/9/2017 வரை ஏறக்குறைய 21 மாதங்கள் எங்களுக்கு இன்னும் நிலுவைகள் அந்த அரசு வழங்காமல் இருக்கிறது. 1/10/2017 முதல் அமுல்படுத்தப்பட்டாலும் இந்த 21 மாத ஊதியக்குழு நிலுவை இன்று வரை நிலுவையாகவே இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக அரசு இந்த 21 மாத நிலுவையை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே போல தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அனைத்து அலுவலகங்களிலும் காலி பணியிடங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த 1/6/2009க்கு பிறகு பணியாற்ற ஆசிரியர்களுக்கும் 31/5/2009க்கு முன் பணியாற்ற ஆசிரியர்களுக்குன்ற ஊதிய முரண்பாடு மிக மிக பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பல முறை இதை போராடினாலும் கூட இன்னும் இந்த அரசு ஒரு நாள் மாறி பதவியேற்றவர்களுக்கு பல்வேறு ஊதிய முரண்பாடு இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக அரசு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே போல ஆசிரியர்கள் இருக்கின்ற 243 அரசாணை என்பது இந்த மாநில முன்னுரிமை என்பது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்ற விஷயமாக, எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர்ஸ் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்ற விஷயமாக இருக்கிறது. உடனடியாக இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்த கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். இதை போல 10 அம்ச வாழ்வாதார கோரிக்கையை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். நிச்சயம் அதை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாரமாக அரசு எங்களை கூப்பி அழைத்து பேசி எங்களது கோரிக்கைகளை முழுமையாக ஏற்று அதை அறிவிப்பார்கள் என்று நம்புகின்றோம். அமிர்தகுமார், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு.
ஒரு நிமிஷம். பணியாளர்கள், மதிப்பூதிய பணியாளர்கள், 12,527 ஊராட்சியில் பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் போன்ற அடிப்படை பணியிடங்கள் எல்லாம் இன்றைக்கு காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். இது மிக மிக முக்கியமாக தமிழகத்திலே வறுமையில் வாடக்கூடிய தாழ்த்தப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய கல்வி தகுதியை மேலே படிக்க முடியாமல் தன் படிப்பை விட்டுவிட்டு வேலைவாய்ப்பு அலுவலகத்திலே பதிவு செய்து காத்திருக்கின்ற இந்த பணியாளருடைய ஒரே பணி இந்த பணிதான். ஏன்னா மேற்படி பணியெல்லாம் TNPSC மூலமாக வருகிறது. எனவே இந்த பணியிடங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் விரைவாக நிறைவேற்றி தர வேண்டும் என இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.